அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, 2025 புரட்டாசி மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி குறிப்பாக மேஷ ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அவங்க எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் மேஷ ராசி என்பர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படியா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, மாணவர்களினுடைய கல்வி எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், மேஷ ராசி அன்பர்களினுடைய தொழில் விரிவாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், கன்னி ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம். இந்த மாதத்தில் சூரியனுடன் சுக்கிரன் புதன் கூட்டணி அமைத்து பயணம் செய்யுது. இந்த கிரகங்களினுடைய கூட்டணியால் பல ராசிக்காரங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது. மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு அமோகமான பலன்களும் வாழ்க்கையினுடைய திருப்பமும் ஏற்பட போகுது. புரட்டாசியில கிரகங்களினுடைய மாற்றம் ஏற்படுது. 7ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியில் சென்று நீச்சம் அடைகிறாரு. 15ஆம் தேதியில புதன் வக்ரம் முடிவுக்கு வருது. மாத இறுதியில ரிஷப ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் மிதுன ராசிக்கு நகர்கிறாரு. அப்படி இந்த கிரக மாற்றங்களினால மேஷ ராசி அன்பர்களுக்கு எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது. புத்திசாலித்தனம் அதிகரிக்க போகுது. அதன் மூலியமா வெற்றியை குவிக்க போகிறாங்க. புரட்டாசி மாதத்தில் சனி, புதன், குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறாங்க.
ஆறாம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன் கூட்டணி அமைஞ்சிருக்கு. புரட்டாசி மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகங்களினுடைய சஞ்சாரத்தையும் பார்வையையும் வச்சு பார்க்கும்போது ஒரு அமோகமான பலன்கள் காத்திருக்குது. குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். ராசிநாதன் குடும்பஸ்தானத்தில் பயணம் செய்கிறதுனால மன திருப்தி அதிகரிக்குங்க. இரண்டாம் அதிபதி சுக்கிரன் ஆறாம் வீட்டில் அமர்ந்து நீச்சம் பெற்று அமரப்போகிறாரு. இதனால் பொறுப்புகளும் கடமைகளும் மேஷராசி என்பவர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். வேலை பளு உங்களுக்கு கூடுங்க. எதையுமே சமாளிக்க தயாராகுவீங்க. ஏழாம் வீட்டில் கேது பயணம் செய்கிறாரு. இதனால் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வந்து செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10ஆம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேலையில் மாற்றம் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது அவசியம். வேலை பளு அதிகரிக்கும். ராசியில் ராகு இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் உங்களுக்கு நீங்கும். மாணவர்களை பொறுத்தளவில் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல வேண்டியிருக்குங்க. செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறதுனால வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதுவரை வேலை இல்லாமல் இருந்த மேஷராசி என்பவர்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்கள் தாங்க இருக்குது. உங்களுடைய தொழிலில் மேன்மேலும் வெற்றியை அடைய போறீங்க. முதலீடுகளுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்க போகுது. பேச்சில் வேகத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் எதுலேயுமே வெற்றி அடையலாம். சூரியன் ஆறாம் வீட்டில் பயணம் செய்கிறதுனால அரசு வேலைக்கு முயற்சி செய்தவங்க இல்லை தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான தகவல்கள் வந்து சேரப்போகுது. அரசு வேலையில் இருப்பவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தரும். திருமணம் வரன்கள் இதுவரை தேடிக்கொண்டிருந்தவங்களுக்கு சிறப்பான திருமண வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவங்களுக்கும் கூடிய விரைவில் நல்ல செய்திகள் தேடி வரப்போகுது. சூரியன் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால நோய் பாதிப்புகள் உங்களை விட்டு நீங்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது இந்த புரட்டாசி மாதத்தில். மாணவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வருங்க. இந்த மாதம் வீடு நிலம் வாங்க யோகம் உங்களுக்கு இருக்குது. சுப விரய செலவுகள் அதிகரிக்குங்க.
ராகு பகவான் ராசியில் இருக்கிறதுனால வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை தரப்போகுது. ஆறுக்குடைய புதன் ஆறாம் வீட்டில் ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறதுனால கடன் விஷயத்துல கவனம் தேவைங்க. மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கி தராதீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமும் எச்சரிக்கையும் தேவைங்க. உடல் சூடு, எலும்பு, நரம்பு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் ரொம்ப அவசியம். அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு புரட்டாசி மாதத்துல மேன்மையும் பல மாற்றங்களும் நிகழக்கூடிய ஒரு அருமையான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
மேஷ ராசி அன்பர்களை பொறுத்தளவில் உறவினர்களால் ஆதாயம் இருக்குதுங்க. சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஆனால் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடுமான வர பொறுமையை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லிங்க அப்படின்னா குடும்பத்தில் நல்ல ஒரு சுமூகமான நிலை ஏற்படுங்க. நண்பர்களிடத்தில் எதிர்பார்க்கும் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் மூலமாக வாழ்க்கையில் நல்ல திரும்பமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அதை நிறைவேற்றுவாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. விற்பனை அதிகரிப்பதோட அதோட லாபமும் கூடுதலாக படிப்படியாக உயரப்போகுது. முன்பின் தெரியாதவங்க கிட்ட ஒப்பந்தம் மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சுக்க வேணாம். ஷேர் மூலம் ஆனால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சற்று சிரமம் இருக்க தான் செய்யும். கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணிச்சுமை கூடுதலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 21, 25. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு செம்பருத்தி மலரால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.